ஹலோ முட்டு பாய்ஸ், எல்லாரும் ட்விட்டர் பக்கம் எங்கேயாவது போனீங்களா? நல்ல வேளை போகல, யாரும் போயிடாதீங்க. என்ன போனீங்கன்னா அங்கே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்கெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப சூட்டிப்பாக திசையெங்கும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதுமே மிக பிரபலமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. காலையில் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது, 25,000 போஸ்ட்டை தாண்டி ஹேஷ்டேக் திசையெங்கும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி. சரி, என்னதான் நடக்குதுன்னு சொல்லி ட்விட்டர் பக்கம் போய் பார்த்தா அங்கே அதுக்கு முன்னால் annamalai for coimbatore அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்னடா இது, நம்மளை விட அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதா? வாய்ப்பில்லையே, இப்படியெல்லாம் நம்ம ஆட்கள் விட மாட்டாங்களே, அடிச்சு நவுத்தணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற அடுத்த ஒரு மணி நேரத்தில் 50,000, அதுக்கு அரை மணி நேரத்தில் 1 லட்சம். இப்போ நிலவரம் 1.60 1.70 தாண்டி போயிட்டு இருக்கு. அதாவது 1,70,000 நோக்கி அதுக்கு மேலேயே நகுந்து அந்த ஹேஷ்டேக் திசையெங்கும் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங்கு. கீச்சகம் பக்கம், அதாவது எக்ஸ்தலம் பக்கம் அடிச்சு நவுத்திட்டு இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க. இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் இனி ஒரு செய்தியை உங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு இருக்கிற சில கேள்விகளை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படிங்கிற அந்த விபச்சார ஊடகங்கள்கிட்ட வைக்கணும்னு நினைக்கிறேன். வச்சுட்டே போயிடுவோம். பாராளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்குது. எல்லா கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை நேற்று முந்தானத்தில் இருந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்கு, அதிமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்கு. எல்லாமே கப்சாவாக இருக்குது, அது வேற விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய வேட்பாளர்களை ஆல்மோஸ்ட் ஒரு 90% 95% அறிவிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வேட்பாளர்களை இதுக்கு முன்னாடியே அங்கங்கே யாரெல்லாம் போட்டிடுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா அறிவிச்சுட்டு அறிவிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. இதில் என்ன கூத்து அப்படின்னா, இன்னைக்கு எல்லா மீடியாவும், எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஒரு வேலை செய்கிறானுங்க. இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூரில் திமுக சார்பாக யார் போட்டியிடுறா, அதிமுக சார்பாக யார் போட்டியிடுறா, பாஜக சார்பாக யார் போட்டியிடுறான்னு சொல்லி இந்த மூணே மூணு போட்டியாளர்களை மட்டும்தான் காட்டுறாங்க. கன்னியாகுமரி எடுத்துட்டோம்னா அங்கேயும் இதே போல் ஒரு மூணே மூணு போட்டியாளர்கள். விழுப்புரம் எடுத்தீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி தான். அரக்கோணம் எடுத்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான். தென் சென்னையாக இருந்தாலும் சரி, வட சென்னையாக இருந்தாலும் சரி, யார் யார் எங்கெல்லாம் போட்டியிடுறாங்கன்னு காட்டுறாங்க. ஆனால் பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இந்த மூணு அரசியல் கட்சிகளை தான் காட்டுறாங்களே தவிர நாம் தமிழர் கட்சி சார்பாக அங்கே யார் போட்டியிடுறாங்கிறத காட்டல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்களை காட்டுறதுனால, இவங்களை பற்றி விளம்பரப்படுத்துறதுனால அவங்களுக்கும் ஏதோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களான்னு தெரியல. இல்லை நாம் தமிழர் கட்சியை பார்த்து மற்ற அரசியல் கட்சிகள் நடுங்கிறத போல எல்லா மீடியாவும் நடுங்குதான்னு தெரியல. ஏன்னா 2010 ஆரம்பிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி 2016 முதன்முறையாக போட்டியிட்டு 2019, 2021, 2024 இப்பவும் போட்டியிடுறோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஊராட்சி தேர்தலில், இடைத்தேர்தலில், இந்த மாதிரி பல தேர்தல்கள் நாம் தமிழர் கட்சி போட்டிகிட்டு இருக்கு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தமிழ்நாட்டில் மூன்றாவது அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையமும் அறிவிச்சு இருக்கு. அப்படியாப்பட்ட நாம் தமிழர் கட்சியை அரசியல் கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு, குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லாமல் கடந்து போகிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் மீடியாவாக இருக்கக்கூடிய, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் என்னடா அரிப்பு அப்படிங்கிற கேள்வியை கேட்க தோணுது. ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தியை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது மீடியா தான். மீடியா யாரெல்லாம் போட்டி போடுறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறது போல நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுது, நாம் தமிழர் கட்சி சார்பாக இவங்கெல்லாம் போட்டியிடுறாங்கிறத சொல்லலாமே. அது சொல்கிறதுல என்ன பிரச்சனை? மயிலாடுதுறையில் யார் போட்டியிடுறா, தஞ்சாவூரில் யார் போட்டியிடுறா, கன்னியாகுமரியில் யார் போட்டியிடுறா, அரக்கோணத்தில் யார் போட்டியிடுறா, திண்டுக்கல்ல யார் போட்டியிடுறா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறவங்க பட்டியல் எந்த மீடியாவுக்கும் கிடைக்கலையா? யாருக்குமே கிடைக்கலையா? அதை நாம் தமிழர் கட்சி ரகசியமாக பொத்தியாக வச்சிருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாம் இன்னி சொல்ல போனால் அந்த களத்தில் சின்னமே இல்லாமல் பிரச்சாரத்தில் இறங்கி கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அப்படியாப்பட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சி போட்டியே இடாத மாதிரி காட்டுறதுக்கு எப்படா மனசு வருது உங்களுக்கு? ஏற்கனவே நீங்கள் சொல்கிற செய்திகளில் உண்மைத்தன்மை இல்லை, பொய் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விதமான குற்றச்சாட்டுகளை நீங்கள் ஒரு கட்சி சார்பாக செயல்படுறீங்க, இந்த கட்சி தான் உங்களுக்கு வந்து பக்கபலமாக ஃபன் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அதிமுகவும் குற்றச்சாட்டு வைக்குது, திமுகவும் குற்றச்சாட்டு வைக்குது. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க. திமுக சார்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு மீடியா இருக்குது, அதிமுகவுக்கும் ஒரு ரெண்டு சேனல் இருக்குது, பாஜகவுக்கும் மீடியா இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு மீடியா இல்லை. சரி, பலமே சோசியல் மீடியா தான். அதை தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கக்கூடிய நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்திகளில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது அப்படிங்கிற செய்தியை சேர்க்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன். அரசியல் கட்சிகள் பயப்படுறது புரிஞ்சுக்க முடியுது, மீடியாக்கள் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கும் ஏதாவது நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு சொன்னால் ஆபத்து இருக்கா என்ன? இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கக்கூடிய நாங்கள்லாம் திமுக போடுற, பாஜக போடுற, அதிமுக போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அதை நக்கி திங்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்களுக்கு எந்த விதமான எலும்பு துண்டும் போடுறதில்ல. நாங்கள் நாய் மாதிரி நாம் தமிழர் கட்சி வாசல்ல நின்று காத்துட்டு இருக்க முடியாது. நாங்கள் செய்திகள் போடுறோம்னு சொல்லி திமுகவுக்கு செய்தி போனாலே போதும், அதிமுகவுக்கு சொன்னாலே போதும், பாஜகட்ட அப்படி ஊன்னு காமிச்சாலே போதும், அவங்க எல்லாருமே எங்களுக்கு எலும்பு துண்டை போட்டுருவாங்க. அதனால தான் அங்கே செய்திகளை போடுறோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. ஏற்கனவே இந்த என்ஐஏ விஷயத்தில் தினகரனும் தினமலமும் எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை, சாட்டை துரைமுருகன் மேலே ஒரு அவதூறு, தென்னகம் விஷ்ணு மேலே ஒரு அவதூறு, இடும்பாவனம் கார்த்தி மேலே நாம் தமிழர் கட்சி சார்பாக என்னென்ன அவதூறுகளை போட முடியுமோ அத்தனை அவதூறுகளை போட்டு ஒரு பொய் செய்தியை பரப்பினானுங்க. அதே போல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த ஊடகங்களும் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே இந்த தேர்தல் கருத்து கணிப்புங்கிற பேரில் நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டாமல், அல்லது உயர்த்தியே காமிச்சாலும் அதை வந்து நாம் தமிழர் கட்சின்னு போடாமல் மற்றவைன்னு போட்டு இவ்வளவு அசிங்கப்படுத்தி இந்த அளவுக்கு கண்டுக்காம அப்படியே போகிற மாதிரியான ஒரு நாடக நடிப்பு இருக்குது பார்த்தீங்களா? எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? எதுக்கு இந்த பொழப்பு? உங்களுக்கு உண்மையை சொல்கிறதுல என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு விதத்தில் நீங்களும் நாம் தமிழர் கட்சியை பற்றி பயப்படுறீங்க அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஏதாவது கிசு கிசு வந்தால், நாம் தமிழர் கட்சியை பற்றி ஏதாவது ஒரு விமர்சனம் வந்தால், அந்த விமர்சனத்தையெல்லாம் செய்தியாக போட்டு யூடியூப்பில் போட்டு காசு பார்க்குறதுக்கு என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் செய்வீங்க, அப்படிதானே? ஆனால் இந்த ஊடகம் இந்த போட்டி தேர்தலில் வந்தால் ஒன்று மற்றவை அப்படின்னு காட்டுறது, இல்லைன்னா காட்டாமையே விட்டுறது. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன், நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, பாஜக மாதிரி யாரோ ஆரம்பித்து வச்ச கட்சியை வழி நடத்திட்டு போகிற ஒரு கூட்டம் கிடையாது. இங்கே ஒத்த ஆளாக இருந்து seeman அப்படிங்கிற ஒருத்தர் ஆரம்பித்து கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு தொண்டர்களையா தேடி பிடிச்சி நல்லது செய்யணும்னு நினைக்கிற சமூகத்தில் சமுதாயத்தில் அங்கங்கே துடிச்சிட்டு இருக்கிற இளைஞர்களை பிடிச்சி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பேச்சாளராக மாற்றி அவங்கள அடையாளமாக மாற்றி அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி மிகப்பெரிய கட்டுப்பாட்டோட ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த கட்சியை ஃபாலோ பண்ணுற ஒட்டுமொத்த இளைஞர்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கிற உங்களையும் புறக்கணிப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. மாரிதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் சில வருடங்களுக்கு முன்னால் மீடியாவில் இருக்கக்கூடிய குணசேகரன், செந்தில், கார்த்திகை செல்வன், அப்புறம் அந்த ஜீவா, இவங்களை எல்லாத்தையும் வந்து ஒரு குற்றம் சொல்லி ஒரு கார்னர் பண்ணி அவங்களுக்கெல்லாம் வேலையே போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தினார் ஒரு யூடியூபர். அந்த நேரத்தில் நானே வந்து மாரிதாஸ்க்கு எதிராக தான் இருந்தேன். ஆனால் இனி ஒரு முறை அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சதுன்னு வைங்களேன், கட்டாயமாக மாரிதாஸ் மட்டும் இல்லை, யார் அதை செஞ்சாலும் அவங்களுக்கு ஆதரவாக நின்று மீடியாவுக்கு எதிராக நின்று பேசக்கூடிய நிலை வரும். உங்களுக்கு எதிராக சோசியல் மீடியாவில் இருந்து நாங்கள் கருத்து சொல்கிற நிலை கண்டிப்பாக வரும். நீங்கள் சொல்கிறது தான் உண்மை அப்படிங்கிற நிலை மாற்றி நீங்கள்லாம் சொல்கிறது பொய் அப்படிங்கிற நிலையை உருவாக்கி சோசியல் மீடியா பக்கம் எல்லாத்தையுமே திருப்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் கெஞ்சுவீங்க, நாய் மாதிரி வந்து நக்குவீங்க எல்லாத்துட்டையும், ஐயா நாங்கள் உண்மையை தான் பேசுகிறோம், நாங்கள் பொய் பேசலை, ஐயா நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்லி ஒரு செய்தி ஊடகம் நாங்கள் சொல்கிறது உண்மைன்னு சொல்லி கூச்சலிட்டு கதற நாள் கூடிய விரைவில் வரும். அந்த நாளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அந்த நாளை நிச்சயமாக நாங்கள் வர வைப்போம், மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த ஹேஷ்டேக் விஷயத்துக்கு வருவோம். ட்விட்டர் பக்கம் போனோம் அப்படின்னா இன்றைக்கி 1,70,000 போஸ்ட்டுகளை தாண்டி ஹேஷ்டேக் திசையெங்கும்_நாம்தமிழர் அப்படிங்கிறது ட்ரெண்டிங் ஆயிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் முதல்ல பார்க்கும் பொழுது annamalai4coimbatore அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த ட்ரெண்டிங்கை உடச்சி அடித்து நவுத்திட்டு இன்னைக்கு தம்பி தங்கைகள் வந்து இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. எனக்கு டவுட் என்னன்னா, annamalai4coimbatore அப்படின்னா எதுக்காக அந்த ஹேஷ்டேக் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிட போகிறார், அதனால தான். அதில் என்ன அதிசயம் இருக்குது? பாஜகலையே அண்ணாமலை மட்டும்தான் போட்டியிடுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இல்லை அண்ணாமலை போட்டியிடுறாரு, எப்படி வெளில போகிறதில்ல, தோக்க தான் போகிறாரு, போட்டியிடுறாருங்கிற செய்தியை குறைஞ்சபட்சம் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள தெரிஞ்சுங்க அப்படிங்கிறதுக்காக ட்ரெண்ட் பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா பாஜகவை தாண்டி பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறாரு, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க போட்டியிடுறாங்க, நீ நிறைய பேர் பல பிரபலங்கள் பாஜகலேயே போட்டியிடுறாங்க. ஆனால் அண்ணாமலையை மட்டும் ஏன்டா ஹேஷ்டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு பதில் சொல்லுவாங்க, அவர் எங்கள் கட்சி தலைவருப்பா, அவரை ட்ரெண்ட் பண்ணாமல் வேறு யாரை ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனாலும் ஒரு கேள்வி வைக்கிறேன், அண்ணாமலை கட்சி தலைவர் தான், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர்னு சொல்லி தானே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன பிரதமராக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒருவேளை நரேந்திர மோடிஜியே வந்து கடைசி நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் பாஜக நல்லா வளர்த்தி விட்டுருக்க, உன்னுடைய மிரட்டல் அரசியல்லையும் உன்னுடைய ஃபைல்ஸாக ரிலீஸ் பண்ணி, ஆடியோ ஆடியோவாக ரிலீஸ் பண்ணி, வீடியோ வீடியோவாக ரிலீஸ் பண்ணி பல வேலைகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதனால உங்களுக்கு வந்து பிரதமர் வேட்பாளராகவே நாங்கள் போட்டுடுறோம், நீங்கள் வென்றால் மட்டும் போதும், 20 தொகுதியில் நீங்கள் வென்றுட்டீங்க அப்படின்னா அடுத்த பிரதமர் நீங்கள் தான் சொல்லி ஏதாவது வாக்குறுதி கீது கொடுத்துட்டு போயிட்டாங்களா? இல்லை தெரில, சந்தேகம், அதனால தான் கேட்குறேன். என்ன ஏது அப்படிங்கிறத அதுலேயும் அந்த ஹேஷ்டேக்லேயே போட்டு அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா பரவாயில்ல. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டி போடுறீங்க. இன்றைக்கி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துட்டு நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போட்டி போடுவீங்க. ஏண்டா தேர்தலுக்கு செலவு பண்ணுற காசெல்லாம் எவன் அப்பு வீட்டு காசுடா அப்படிங்கிற கேள்வியை மக்கள்லேருந்து ஒருத்தனா நான் வைக்கிறேன், பதில் இருந்தால் சொல்லுங்கள். இந்த திசையெங்கும்_நாம்தமிழர் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. எதுக்காக ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னு போய் தேடி பார்க்கும்போது நாளைக்கு கட்சியோட சின்னம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க அண்ணன் seeman அவர்கள். அதனால இந்த ஹேஷ்டேக்கை இன்னைக்கு ட்ரெண்ட் பண்ணி இன்னையிலிருந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் சோசியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதையும் தாண்டி சின்னம் அப்படின்னா இன்னைக்கு மீடியாலெல்லாம் வந்துருச்சேப்பா சின்னம் என்னன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு, அப்போ அதை ஏன் ட்ரெண்ட் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன என்னன்னு அறிவிச்சிட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சின்னம் வேண்டாம், வேற சின்ன வேணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாக வேற சில சின்னங்களை வந்து கேட்டு மனு கொடுத்துருக்காங்களாமா. அந்த மனு என்ன ஏதுங்கிறத முடிவாகி நாளைக்கு தான் அஃபிஷியலாக செய்தி வரும். அதனால் நாளைக்கு வர்ற வரைக்கும் இந்த சின்ன விவகாரத்தை பரப்ப வேண்டாம்னு சொல்லி தகவல்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து அஃபிஷியலாக வந்துச்சு. நான் கூட அண்ணனுக்கு வந்து மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மைக் சின்னம் ஒளி வாங்கி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலிமா அப்படிங்கிற மாதிரி செய்தியை என்னுடைய யூடியூப் சேனல்லையே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். இப்போ அதை நான் நீக்கிட்டேன். ஏன்னா அந்த போஸ்ட் பரப்ப வேண்டாம், அஃபிஷியலாக அண்ணன் seeman அவர்கள் என்ன சின்னம்னு சொன்னதுக்கு பிறகு அந்த சின்னத்தை வந்து பரப்புங்க. மைக்காக இருந்தாலும் சரி, குண்டூசியாக இருந்தாலும் சரி, செருப்பாக இருந்தாலும் சரி, கப்பலாக இருந்தாலும் சரி, படகாக இருந்தாலும் சரி, தீப்பெட்டியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் seeman அவர்கள் அஃபிஷியலாக எப்படி 2019 விவசாய சின்னம்னு சொல்லி அஃபிஷியலாக அறிவிச்சாரோ அதே போல் அவர் அறிவிக்கட்டும். அவர் அறிவித்ததுக்கு பிறகு அதை பரப்பினா போதும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியிலேருந்து செய்திகள் வந்ததுனால நம்ம வந்து அதை நீக்கிட்டோம். உங்களுக்கும் அந்த தகவல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை வரல அப்படின்னா இப்போ செய்திகள் மூலியமாக நீங்கள் அறிஞ்ச அந்த மைக்கு சின்னம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படலை அப்படிங்கிறத நினைவுபடுத்திக்கங்க. உறுதி செய்யப்படாதனால அதை வந்து யார்கிட்டையும் பரப்ப வேண்டாம், யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். நாளைக்கு என்னதானாலும் இந்நேரமெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு என்ன சின்னம் அப்படிங்கிறத பரப்பி அதற்கு பிறகு அதை ஹேஷ்டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.